அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இனிமையான வணக்கங்கள். தினம் ஒரு தகவலின் 320வது நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது நினைக்கும் எண்ணொன்றை கண்டுபிடிப்பது எவ்வாறு. இதில் முதலாவது வினாவிற்குரிய விளக்கம் உங்களுக்கு காணொலியில் கொடுக்கப்படும். அதே போல் காணொலியின் இறுதியில் உங்கள் சிந்தனைக்காக ஒரு வினா விடப்படும். அதற்குரிய விடையை நீங்கள் கீழே கமெண்டில் தெரிவித்துக் கொள்ள முடியும். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். ஓர் எண்ணை இரண்டால் வகுத்து வரும் விடையை மீண்டும் இரண்டால் வகுக்க கிடைக்கும் விடையை இரண்டால் பெருக்க 4 விடையாக கிடைக்குமெனின் அவ் எண் யாது. இப்படியான கேள்விகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அந்த பெறுமதி தரப்பட்டிருக்கும். அந்த பெறுமதியை வச்சு கொண்டு நாங்கள் இதுல கேட்கப்பட்ட கேள்விக்குரிய விடையை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள், இதுல தரப்படாத இலக்கங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆங்கில எழுத்தாக இருக்கலாம் அல்லது தமிழ் எழுத்துக்களாக இருக்கலாம். அதை போட்டு ஞாபகத்துல வச்சுக்கொள்றீங்க. அப்ப ஓர் எண்ணை இரண்டால் வகுத்து வரும் விடை என்று தரப்பட்டிருக்குது முதல் பந்தியில. அப்ப அந்த ஓர் எண்ணுன்றதுக்கு பதிலாக நாங்கள் ஏ பயன்படுத்திக் கொள்றோம். ஏ ரெண்டால வகுத்து வரும் விடைக்கு பதிலாக நாங்கள் இங்கு பி பயன்படுத்திக் கொள்றோம். அப்ப ஓர் எண்ணை இரண்டால் வகுத்து வரும் விடையை மீண்டும் இரண்டால் வகுக்க, அப்ப இந்த வந்த விடைய மீண்டும் என்ன செய்ய போயினமாம்? இரண்டால வகுக்க, மீண்டும் இரண்டால் வகுக்க கிடைக்கும் விடையை இரண்டால் பெருக்க. அப்ப வகுத்து கிடைக்கும் விடையை, அப்ப இத வகுக்க சி என்ற ஒரு விடை கிடைக்குது. அப்ப அந்த கிடைக்கின்ற விடையை இரண்டால் பெருக்க 4 விடையாக கிடைக்கும். அப்ப இந்த விடையை என்ன செய்யட்டுக்குமாம்? இரண்டால பெருக்க 4 விடையாக கிடைக்குமா. எனின் அவ் எண் யாது என்று கேட்கப்பட்டிருக்குது பிள்ளைகள். சரியோ பிள்ளைகள்? அப்ப இந்த ஏ என்ற எண்ணை தான் எங்களை கேட்கப்பட்டிருக்குது. இந்த ஏ என்ற எண்ணை வச்சுக்கொண்டு இந்த விடையை கண்டுபிடிச்சிருக்கணும். இந்த ஏ ரெண்டால வகுத்து பி எடுத்திருக்கணும். பிறகு அந்த பி ரெண்டால வகுத்து சி எடுத்திருக்கணும். பிறகு அந்த சி ரெண்டால பெருக்க இந்த 4 விடையா கிடைச்சிருக்குது. இப்ப எங்களை கேட்டது இந்த ஏ என்னன்னு கேட்டு கிடக்குது. சரியா பிள்ளைகள்? அப்ப இப்படியான சந்தர்ப்பங்கள்ல நீங்கள் என்ன செய்ய போறீங்களா, இந்த தெரிஞ்ச விடையை வச்சுக்கொண்டு மற்ற விடைகள் என்னென்ன செயற்பாடு கூடாக வந்ததுன்றதை பார்த்து கொள்றீங்க. இங்க வகுத்தல், இங்க வகுத்தல், இங்க பெருக்கல். அப்ப இந்த சமன்பாடுகளுக்கு எதிரான சமன்பாட்டை பயன்படுத்த வேணும். விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும்? நாங்கள் இங்க இருந்து இங்க வந்த நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்டா, இந்த தெரிஞ்ச விடையை வச்சுக்கொண்டு இந்த ஏய கண்டுபிடிக்க போறோம், மேல இருக்கிற ஏய.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னா பிள்ளைகள், கூட்டலுக்கு எதிரான செயற்பாடு கழித்தல், அதே போல பெருக்கலுக்கு எதிரான செயற்பாடு வகுத்தல். இங்க நடந்த செயற்பாடுகளை அப்படியே மாத்தி செய்ய போறோம். பெருக்கலுக்கு எதிராக வகுத்தலையும் வகுத்தலுக்கு எதிராக பெருக்கலையும் வாங்க செய்து பார்ப்போம். இறுதியாக இருக்கிற செயற்பாட்டை நாங்கள் முதலாவதாக எடுத்துக்கொள்வோம் பிள்ளைகள். அப்ப முதல்ல நாங்கள் இந்த சிய கண்டுபிடிக்க போறோம். அப்ப சிய கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்ய போறோம்டா, இந்த சிய ரெண்டு பெருக்கி கொண்டிருக்குது. அப்ப இந்த ரெண்டை கொண்டு வந்து இங்கால இந்த நாலை வகுக்க வச்சோம்டா விட கிடைக்கும். அப்ப நாலை இந்த ரெண்டால வகுத்து கொள்றோம். நாலு ரெண்டால வகுத்தா 2 4 சொல்லி ரெண்டு விடையாக கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப நான் சொன்னேன்னா இந்த சமன்பாட்டுக்கு எதிரான சமன்பாட்டை செய்ய வேணும். அப்ப இங்க பெருக்கல் நடக்குதுண்டா எதிராக வகுத்தல் செய்த நாங்கள் ரெண்டு விடையாக கிடைச்சிட்டு. அப்ப சீன்ற பெறுமதி ரெண்டு தெரியும். அடுத்தது இனி ரெண்டாவது செயற்பாட்டுக்கு வருவோம். அப்ப இதுதான் ரெண்டாவது செயற்பாடு. ரெண்டாவது செயற்பாட்டை பாருங்க பிள்ளைகள். இந்த பி உங்களுக்கு எதுன்னு தெரியாது, பி எதன்று தெரியாது, பியை கண்டுபிடிக்க போறோம். அப்ப இங்க வகுத்து கொண்டிருக்கிற ரெண்டை கொண்டு வந்து அங்கால என்ன செய்ய வேணும்? பெருக்க வேணும். வகுத்தலுக்கு எதிரான செயற்பாடு பெருக்கல். அப்ப இங்க வகுக்கிற ரெண்டை கொண்டு வந்து பெருக்கி கொள்ள போறோம். இந்த சி என்ற பெறுமதி இப்ப எங்களுக்கு தெரியும் 2. அப்ப இந்த சிக்கு பதிலாக ரெண்டை போட்டுக் கொள்றோம் பிள்ளைகள். அப்ப இங்க வகுத்து கொண்டிருக்கிற ரெண்டை கொண்டு வந்து அங்கால பெருக்கி கொள்ள போறோம். 2 4 என்று சொல்லி எங்களுக்கு விடை கிடைக்கும். அப்ப இப்ப சி என்ற பெறுமதி 2 தெரியும், பி என்ற பெறுமதி 4 தெரியும். அடுத்தது மூன்றாவது செயற்பாட்டை போட்டுக் கொள்றோம் பிள்ளைகள். இந்த ஏ ரெண்டால வகுக்க பி கிடைக்குமாம். அப்ப முதல்ல நாங்க கண்டுபிடிக்க போறது இப்ப ஏ. அப்ப ஏ கண்டுபிடிக்கிறது இனி லேசு. ஏன் இந்த பி என்ற பெறுமதி தெரியும் 4. இவர் இங்க என்ன செய்து கொண்டிருந்தவர்? வகுத்து கொண்டிருந்தவர். அங்கால கொண்டு வந்து போடைகள் என்ன செய்வாரு? எதிரான செயற்பாடு, வகுத்தலுக்கு எதிராக பெருக்கல். அப்ப 4 ரெண்டால பெருக்கி கொள்றோம். 4 2 8 என்று சொல்லி எங்களுக்கு விட கிடைக்கும். அப்ப இப்ப உங்களுக்கு விட கிடைச்சிட்டது ஏயினுடைய பெறுமதி 8 என்று சொல்லி. அப்ப முதலாவது விடையை தெரிவு செய்து கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? இப்படித்தான் எந்த ஒரு கேள்வி தரப்பட்டாலும் இதுல உங்களுக்கு தந்திருக்கிற விடையை வச்சுக்கொண்டு, இறுதியாக கிடைக்கின்ற விடையை வச்சுக்கொண்டு அந்த இறுதி விடையை கொண்டு வந்து முதலாவது செயற்பாட்டுல போட்டு என்ன செயற்பாடு இங்க நடந்ததோ அதே செயற்பாட்டை எதிராக திருப்பி செய்து கொண்டு போறோம். இங்க முதல்ல பெருக்கி இருந்தவைய நாங்கள் பெருக்கலுக்கு அடுத்ததாக வகுத்தல் செய்த நாங்கள். இங்க வகுத்திருந்தது நாங்கள் வகுத்தலுக்கு எதிரான செயற்பாடு பெருக்கல் செய்த நாங்கள். அப்படி இந்த எதிரான செய்கையை செய்து நாங்கள் இதுக்குரிய விடைய இலகுவாக கண்டுகொள்ள முடியும். சரியா பிள்ளைகள்? அப்ப இதே போல நாளைய தினம் இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.